ஆதி டிவி நேயர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் படுத்தி எங்களை ஊக்கப்படுத்துங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்தால் நாங்கள் போடும் பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிவிக்கப்படும். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது பாகம் 23 தமிழ் விடுகதைகள். இதற்கு முந்தைய பதிவுகள் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்குறோம், அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கான கேள்விகள் கொடுக்கப்பட்டுள்ளது, அதற்குண்டான நேரங்களும் கொடுக்கப்பட்டுள்ளது. கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் விடை சொல்லுங்கள். விட்டம் போட்டு வீடு கட்டியும் விசிறி மாட்ட இடமில்லை, அது என்ன? கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான நேரம் ஆரம்பமாகிறது. கண்டுபிடிச்சிட்டிங்களா? இதற்கான விடை மூக்கு. அம்மா தந்த தட்டிலே தண்ணீர் விட்டால் நிற்காது, அது என்ன? கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான நேரம் ஆரம்பமாகிறது. கண்டுபிடிச்சிட்டிங்களா? இதற்கான விடை தாமரை இலை. உடன் வருபவள் ஓரடி தள்ளியே நிற்பாள், அவளையும் என்னையும் பிரிக்க முடியாது, அவள் யார்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான நேரம் ஆரம்பமாகிறது. இதற்கான விடை நிழல். மூன்று கால் யானை வாயில் வைத்ததையெல்லாம் இல்லாமல் செய்துவிடும், அது என்ன? கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான நேரம் ஆரம்பமாகிறது. இதற்கான விடை அடுப்பு. ஒளியும் ஒளியும் சேர்ந்தே வரும், ஆனால் தொலைக்காட்சி பெட்டி அல்ல, அது என்ன? கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான நேரம் ஆரம்பமாகிறது. இதற்கான விடை மின்னல், இடி. பள்ளம் தோண்டினால் உள்ளம் குளிர வைப்பான், அவன் யார்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான நேரம் ஆரம்பமாகிறது. இதற்கான விடை கிணறு. விளக்கை சுமந்தபடி வெளிச்சம் போடுகிறாள், அவள் யார்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான நேரம் ஆரம்பமாகிறது.
இதற்கான விடை மின்மினி பூச்சி. போட்டால் பொரியுது கருப்பு முட்டை, அது என்ன? கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான நேரம் ஆரம்பமாகிறது. இதற்கான விடை கடுகு. பார்த்தால் பசுப்புக்காரி, சுவைத்தால் கசப்புக்காரி, அவள் யார்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான நேரம் ஆரம்பமாகிறது. இதற்கான விடை பாகற்காய். பழகினால் மறக்காதவன், திருடனை விடாதவன், அவன் யார்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான நேரம் ஆரம்பமாகிறது. இதற்கான விடை நாய். தண்ணீராய் பிறந்தவன் புகையாக மாறுகிறான், அவன் யார்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான நேரம் ஆரம்பமாகிறது. இதற்கான விடை பெட்ரோல். முதுகு முழுக்க கூணல், வயிறு முழுக்க பற்கள், அது என்ன? கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான நேரம் ஆரம்பமாகிறது. இதற்கான விடை அறுப்பு அருவாள். பச்சை வீட்டுக்கு சிவப்பு வாசல், அது என்ன? கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான நேரம் ஆரம்பமாகிறது. இதற்கான விடை கிளி. பூவேலிக்குள் ஒரு பொன்மான், அது என்ன? கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான நேரம் ஆரம்பமாகிறது. இதற்கான விடை கண் இமை கருவிழி. ஒற்றை கண்ணன் துணியை கண்டால் ஓடியாடுவான், அவன் யார்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான நேரம் ஆரம்பமாகிறது. இதற்கான விடை ஊசி. அவன் கொதிப்பான், இவள் குளிர வைப்பாள், யார் இவர்கள்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான நேரம் ஆரம்பமாகிறது. இதற்கான விடை சூரியன் சந்திரன். வாசமில்லா பூ வைத்தவள் வளைய வளைய வருகிறாள், அவள் யார்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான நேரம் ஆரம்பமாகிறது.
இதற்கான விடை சேவல். மகுடம் சூட்டாத ராணி மரம் மீது வாசம் செய்கிறாள். அவள் யார்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான நேரம் ஆரம்பமாகிறது. இதற்கான விடை ராணி தேனி. கையில் படுவான், காலில் படுவான், கண்ணில் மட்டும் படமாட்டான். அவன் யார்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான நேரம் ஆரம்பமாகிறது. இதற்கான விடை காற்று. ஆண்டவன் வைத்த பொட்டு அழிக்க முடியாத பொட்டு, அது என்ன? கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான நேரம் ஆரம்பமாகிறது. இதற்கான விடை மச்சம். தவழ்ந்து வருவான், தாவி வருவான், பள்ளம் கண்டால் பதுங்கிக் கொள்வான். அவன் யார்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான நேரம் ஆரம்பமாகிறது. இதற்கான விடை தண்ணீர். சின்ன பெட்டி, சிவப்பு பெட்டி, தகவல்களை அனுப்பி வைக்கும் தங்கப்பெட்டி, அது என்ன? கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான நேரம் ஆரம்பமாகிறது. இதற்கான விடை தபால் பெட்டி. மண்ணை தின்னாலும் இவள் விவசாயியின் நண்பன். யார் அவள்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான நேரம் ஆரம்பமாகிறது. இதற்கான விடை மண்புழு. தலையை சீவினால் கண்களை தின்னலாம். அது என்ன? கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான நேரம் ஆரம்பமாகிறது. இதற்கான விடை பனை நொங்கு. வெட்டி வெட்டி சேர்த்தவருக்கு வேண்டிய பணம் கொடுத்தார். யார் அவர்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான நேரம் ஆரம்பமாகிறது.
இதற்கான விடை தையல்காரர். போன பதிவில் உங்களுக்காக ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். ஆடையில்லாத கருப்பழகி ஆடி ஆடி பாடுகிறாள், அவள் யார்? இதற்கான விடை இசைத்தட்டு. உங்களுக்கான கேள்வி இதோ. பந்தி சிறுபந்தி, கூட்டம் பெருங்கூட்டம், அது என்ன? கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான விடை அடுத்த பதிவில் தரப்படும். உங்களுக்கு விடை தெரிஞ்சிருந்தா கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.